இல்லை, நான் கொஞ்சம் பணம் எடுக்கணும் ஹரிஷ் பிடிவாதமாக சொல்ல, சார் என்ன சார் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? முன்னாடி ஏடிஎம் இருக்கு, போய் உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து நோய் நோயின்னு கழுத்து அறுக்காதீங்க என்று கடுப்புடன் சொன்னாள். ஹரிஷ் முகத்தை சுளித்தான். இவங்க ஏன் மக்கள்கிட்ட இவ்வளோ ஹார்ஷாக நடந்துக்கிறாங்க? கஸ்டமர் சர்வீஸ் தானே இவங்க வேலையே. ஆனால் அதை கூட ஆள் பார்த்து தான் செய்வாங்க போல. எக்ஸ்கியூஸ் மீ, நான் என் அக்கௌண்ட்ல இருந்து 2 crores பணத்தை எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்கள் ஹெல்ப் வேணும். ஹரிஷ் தன் பாக்கெட்டில் இருந்த கார்டை எடுத்து வெளியே வைத்தான். இதில் ஒரு பேர் கூட இல்லை, இதை எப்படி சார் நம்புறது? ஏன் சார் பிரச்சனை பண்ணணுன்னே இங்கே வந்திருக்கீங்களா என்று அந்த கார்டை தூக்கி எறிய போனாள். அப்போது அந்த பக்கமாக நடந்து போன பேங்க் மேனேஜர் அந்த கார்டை அதிர்ச்சியுடன் பார்த்தார். அவருடைய கால்கள் பலமில்லாமல் நடுங்கியது. இங்க என்ன நடக்குது? அவர் சத்தமாக கேட்க, சார் இந்த ஆள் வந்ததிலிருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த கார்டை கொடுத்து பணம் எடுக்கணும்னு சொல்றாரு அந்த பெண் கம்ப்ளைண்டாக சொன்னாள். அதை கேட்டு கோபப்பட்ட அந்த மேனேஜர், ஹலோ, உங்களுக்கு ட்ரைனிங்ல என்ன கற்றுக் கொடுத்தாங்க? ஒரு கஸ்டமரை இப்படி தான் ட்ரீட் பண்ண சொல்லி தந்தாங்களா? இந்த பேங்க்ல 1 ரூபா அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் அவங்க கஸ்டமர் தான், அவங்கள நீங்கள் மரியாதையோடு தான் நடத்தணும். அப்படி இருக்கும்போது அவர் பிளாக் கார்டு கொடுத்துருக்காரு, நீங்கள் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சென்னையிலேயே 2-3 பேர்கிட்ட மட்டும்தான் இந்த கார்டு இருக்கு. அந்த மேனேஜர் முடிந்த அளவுக்கு பொறுமையாக எடுத்து சொன்னார். சார், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கார்டில் பேர் கூட இல்லை. அந்த பெண் மெதுவாக சொன்னாள். இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் ஏமா இப்படி முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்க? தலையில் அடித்து கொண்ட அந்த மேனேஜர், சார் நான் தான் பிரான்ச்சோட மேனேஜர். நீங்கள் எங்கள் கஸ்டமராக இருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லுங்கள் என்று மன்னிப்பு கேட்கும் குரலில் கூறினார். அவருடைய குரலில் லேசான நடுக்கம் தெரிந்தது. அந்த மேனேஜர் பேங்கில் வேலைக்குச் சேர்ந்த இத்தனை ஆண்டுகளில் இந்த மாதிரியான பிளாக் கார்டை ஒரு முறை கூட பார்த்ததில்லை. எனக்கு எந்த ஹெல்ப்பு வேண்டாம், நான் ஜஸ்ட் பணத்தை வித்ட்ரா பண்ண தான் வந்தேன். அவங்க தான் எனக்கு இங்கே நிற்கிறதுக்கு கூட ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. ஹரிஷ் ரூடாக நடந்து கொண்ட அந்த பெண்ணை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே சொன்னான். சார், I'm so sorry, நான் அப்படி நடந்திருக்கக்கூடாது. அந்த பெண் மெதுவாக மன்னிப்பு கேட்டாள். சார், நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக நானும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன வேணும்? அந்த மேனேஜர் பணிவுடன் கேட்டார். எனக்கு என்ன வேணும்னு நான் ஆல்ரெடி அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஹரிஷ் லேசான கிண்டலுடன் சொன்னான். எஸ் சார், நீங்கள் கேட்ட பணத்தை நான் இப்போவே வித்ட்ரா பண்ணி தரேன். சொன்னவள் அந்த கார்டை எடுத்துக்கொண்டு உள்ளே ஓடினாள். சார், அது வரைக்கும் நீங்கள் வந்து என்னோட ரூமில் வெயிட் பண்ணுங்க. மேனேஜர் அவனை அழைத்து கொண்டு சென்று உபசரித்தார். அடுத்த சில நிமிடங்களில் அந்த பெண் 2 பெரிய பைகளுடன் அங்கே வந்தாள். சார், நீங்கள் கேட்ட 2 கோடி ரூபா. அவளுடைய குரலில் பயம் தெரிந்தது. அவளால் ஹரிஷின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. அவனிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து அவமானமாக இருந்தது. அவளை ஷார்ப்பாக ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ், ஆக்சுவலி நான் இப்போ மனசை மாற்றிக்கிட்டேன். எனக்கு இவ்வளோ பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு போக விருப்பம் இல்லை. ஸோ இதில் ஒரு 500 ரூபா எனக்கு போதும். மிச்சத்தை கொண்டு போய் திரும்பவும் அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணிவிடுங்க. நிதானமாக சொன்ன ஹரிஷ் அந்த பேக்கை திறந்து ஒரு 500 ரூபாயை மட்டும் எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டான்.
அந்த பெண்ணும் மேனேஜரும் அவன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியுடன் பார்த்தனர். அந்த மேனேஜர் அதிர்ச்சியுடன் பார்த்தாலும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த பெண்ணிற்கு அவன் ஏன் அப்படி செய்கிறான் என்பது புரிந்தது. ஓகே சார் என்றவள் அமைதியாக அந்த பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம், இனிமேலாவது வர கஸ்டமர்ஸை ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் என்று ஹரீஷ் சொல்ல தலைகுனிந்து நின்ற அவள் மெதுவாக தலையாட்டினாள். ஹரீஷ் மேனேஜர் ரூமிலிருந்து எழுந்து வெளியே வந்தான். அப்போது அவனை பார்த்த கயல்விழி, ஹரீஷ் நீ இங்கே என்ன பண்ணுற என்று கேட்டாள். நீ தான் இந்த பேங்க்குக்கு வர சொன்ன, நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்தேன். சரி, வெயிட் பண்ணுற நேரத்தில் போர் அடிக்குதுன்னு கொஞ்சம் பணம் எடுக்கலான்னு போனேன், ஹரீஷ் சிரித்து கொண்டே சொன்னான். அவன் விஐபி ஏரியாவுக்குள்ளிருந்து வருவதை கவனித்திருந்த கயல்விழி, அப்படி பார்த்தாலும் உனக்கு அங்கே என்ன வேலை? அது விஐபி கவுண்டராச்சே. அவனுடைய கண்களை நேராக பார்த்தபடி சந்தேகத்துடன் கேட்டாள் கயல். அவளும் ரொம்ப நாட்களாக அந்த பேங்கில் அக்கவுண்ட் வைத்திருக்கிறாள். அதனால் அந்த விஐபி கவுண்டர் கோடிகளில் பணம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் என்பது அவளுக்கு தெரியும். ஓ, மேடம் போலீஸ்னு நிரூபிக்கிறீங்களோ மனதிற்குள் நினைத்த ஹரீஷ், அது எனக்கு தெரியாது, நான் சும்மா அங்கே போனேன், கவுண்டர் ஃப்ரீயாக இருந்ததால் என்னை பணம் எடுக்க அலோவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று அசால்ட்டாகச் சொன்னான். கயல்விழிக்கு அவன் கூறியதில் பெரிதாக நம்பிக்கை வரவில்லை. இருந்தாலும் அதற்கு மேல் தூண்டி துருவி கேட்க விருப்பமில்லாமல் பேச்சை மாற்றினாள். ஏதோ ஸ்டோன் பற்றி பேசணும்னு சொன்ன? அவள் கேட்க, அதை பற்றி இங்கே பேச வேண்டாமே, உனக்கு வேலை முடிஞ்சதுன்னா நம்ம வெளியே போய் ஒரு இடத்துல உட்காந்து பேசலாம். ஹரிஷ் பதில் சொல்லி கொண்டு இருக்கும்போது திடீரென்று யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. நாங்கள் இந்த பேங்கை கொள்ளையடிக்க வந்திருக்கோம், எல்லாரும் அமைதியாக தரையில் படுங்க என்று கணீரென ஒரு குரல் கேட்டது. சடனாக கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த 5 முகமுடி கொள்ளையர்களை பார்த்துதான் அங்கிருந்தவர்கள் பயத்தில் கத்தியிருந்தார்கள். அப்போது ஒருவன் துப்பாக்கியால் மேலே சுட்டு, நாங்கள் சொன்னது உங்கள் காதில் விழலையா? அவர்களுடைய தலைவன், உங்களோட தலை தப்பிக்கணும்னா ஒழுங்கு மரியாதையாக நாங்கள் சொல்கிறத செய்யுங்க என்று கத்தினான். அதை கேட்டு பீதியடைந்த மக்கள் தங்களிடமிருந்த எல்லாவற்றையும் எடுத்து வெளியே வைக்கத் தொடங்கினார்கள். கயல்விழி முதலில் அவர்களை எதிர்த்து சண்டை போடலாம் என்றுதான் நினைத்தாள். ஆனால் அவர்கள் கையில் இருந்த துப்பாக்கியை பார்த்தவள் அவள் அப்படி செய்தால் மற்றவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று அமைதியாக இருந்தாள். எவ்வளோ தைரியம் இருந்தா இவனுங்க பட்ட பகல்ல பேங்கை கொள்ளையடிக்க வந்திருப்பானுங்க, கயல்விழி பல்லை கடித்து கொண்டு கூறினாள். அப்போ நைட்டில் வந்தால் பரவாயில்லையா? ஹரீஷ் கேட்க கயல்விழி அவனை முறைத்தாள். இந்த நேரத்தில் கூட உன்னால் எப்படி ஜோக்கடிக்க முடியுது? அவள் கடுப்புடன் கேட்க, என்ன பண்ணுறது, தானாக வருது.
பயமே இல்லாமல் ஜாலியாக பதில் சொன்னவனை வெட்டலாமா இல்லை குத்தலாமா என்பது போல் அவள் பார்த்தாள். அம்மா தாயே, பார்வையிலேயே என்னை பஸ்பமாக்கிறத. என் பொண்டாட்டிக்கு வேற நான் ஒரே புருஷன். பின்ன என்ன, பகலில் வந்தால் தானே மக்களை பணைய வச்சு கொள்ளையடிக்க முடியும். நைட்டு வந்து அலாரம் அடித்து காட்டி கொடுத்துரும்ல. ரிஸ்க்கு ஜாஸ்தி நினச்சிருப்பானுங்க. சரி அதை விடு, இப்போ என்ன செய்யலான்னு சொல்லு. அவனுங்களை எதிர்த்து ஃபைட் பண்ணலாமா? ஹரீஷ் மெதுவாக கேட்டான். இல்லை வேண்டாம், அவனுங்க கையிலெல்லாம் துப்பாக்கி இருக்குது. நம்மளால் இங்கே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. ஸோ கரெக்டான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாத என்று அவனுக்கு அட்வைஸ் செய்தாள். அவள் சொன்னது புரிந்ததால் தலையாட்டிய ஹரீஷ், நீ சொல்கிறதும் சரிதான், பக்காவாக பிளான் போடாமல் இப்படி பகல் நேரத்தில் கொள்ளையடிக்க இறங்கியிருக்க மாட்டானுங்க. எப்படியும் ஒரு செகண்ட் அவனுக்கு கவனம் மாறும். அந்த டைமை நாம் யூஸ் பண்ணிக்கலாம் என்று தைரியம் சொன்னான். அப்போது அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் பேங்க் மேனேஜரை பார்த்து, உள்ளே போய் ஒரு 10 கோடி ரூபா பணத்தை பேக்கில் அள்ளி போட்டு எடுத்துட்டு வா, வேகமாக போ, எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது என்று அதிகாரமாக கட்டளையிட்டான். இப்போ எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லை, மேனேஜர் நடுங்கிக் கொண்டே பதில் சொன்னார். ஏன்னா என்னை பார்த்தா ஜோக்கர் மாதிரி தெரியுதா? பேட்மேன் படத்தில் அதே ஜோக்கர் என்ன பண்ணுவான்னு தெரியும்ல உனக்கு? ஒரு ஃபேமஸான பேங்க்கில் வெறும் 10 கோடி ரூபா இல்லைன்னு சொன்னால் அதை நம்பணுமா? நான் என்ன உங்ககிட்ட 10,000 கோடியாக கேட்டேன்? எனக்கு இப்போவே 10 கோடி ரூபா பணம் வேணும். யார் போய் எடுத்துகிட்டு வரீங்க? அங்கிருந்த ஸ்டாஃப்ஸை பார்த்து ஆக்ரோஷமாக கத்தினான் அந்த தலைவன். இல்லைண்ணா, உண்மைதான் சொல்கிறேன். இந்த கொஞ்ச நாளாக ஷேர் மார்க்கெட்டில் பெரிய பிரச்சனை போகிறதுனால மக்கள் எல்லாரும் அவங்களோட சேவிங்ஸை எடுத்துகிட்டே இருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கிற மொத்த பணத்தையும் திரும்ப வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மீடியமான பிரான்ச்சு தான், ஹெட் ஆஃபீஸ் இல்லை. இங்கே அவ்வளோ பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். அந்த மேனேஜர் பல்லை கடித்து வலியை அடக்கி கொண்டு கூறினார். இன்னும் ஒரு வாரத்தை பேசினா அடுத்த குண்டு உன் நெஞ்சில் தான் பாயும் சொன்ன அந்த தலைவன் மேனேஜரின் இதயத்தை குறிவைத்தான். மற்றவர்கள் பயத்துடன் அதை பார்த்தனர். அப்போது திடீரென தன்னுடைய ஐடி கார்டை தூக்கி பிடித்தபடி எழுந்து நின்ற கயல்விழி, நான் சென்னையோட அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ், உங்கள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறேன். கையில் இருக்கிற ஆயுதங்களெல்லாம் கீழே வச்சுட்டு தலைக்கு மேலே கையை தூக்கிட்டு நில்லுங்க என்று அதிகாரமாக சொன்னாள். இன்னும் தரையில் படுத்திருந்த ஹரீஷ் அவளை நம்ப முடியாமல் அதிர்ச்சியுடன் பார்த்தான். லூசா இவ, நல்ல சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு இவ பெரிய விஜய் சாந்தி மாதிரி எந்திரிச்சு நிற்கிறா, அதுவும் என்கிட்ட ஒரு சிக்னல் கூட காமிக்காம என்று நினைத்து கொண்டே அவளை பார்த்தான். இப்போது அந்த முகமுடி கொள்ளையர்கள் அத்தனை பேரும் கயல்விழியின் பக்கம் திரும்பினார்கள். அப்படியோ ஆஃபீஸர், செஞ்சுட்டா போது. டேய், அதான் மேடம் சொல்லிட்டாங்கல்ல, எல்லாரும் துப்பாக்கியை கீழே வச்சுட்டு ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைங்க மாதிரி கையை மேலே தூக்கிட்டு நில்லுங்கடா சொன்ன அந்த தலைவன். ஆமாம், நாங்கள் ஏன் உன் பேச்சை கேட்கணும்? நீ என்ன ஐடி கார்டை நீட்டிக்கு நிற்கிற? உன் ஐடி கார்டை செக் பண்ணுறதுக்கு இது என்ன ஏர்போர்ட்டா?
என்று கேட்க மற்ற கொள்ளைக்காரர்கள் சத்தமாகச் சிரித்தனர். கடவுளே, நான் கூட ஒரு நல்ல ஐடியாவோட தான் எந்திரிச்சு நிற்கிறாளோன்னு நினச்சேன். கையில் துப்பாக்கி கூட இல்லாமையா இவன் அவனுங்களை மிரட்டினா? எந்த தைரியத்தில் இவ இப்படி பண்ணுறா? ஹரீஷுக்கு என்ன யோசிப்பதென்றே தெரியவில்லை. பாவண்டா, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு துப்பாக்கி கூட வாங்கி கொடுக்கல போல. நமக்கு பாரு எவ்வளோ ஈஸியாக 10 ரூபாய்க்கு 5ன்னு பாண்டி பஜாரில் கிடைக்கிது. ஏன் ஏசிபி மேடம், நான் வேணா உங்களுக்கு ஒரு துப்பாக்கியை ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணட்டுமா என்று கோணலான சிரிப்புடன் அந்த தலைவன் கேட்க கயல்விழியின் முகம் அவமானத்தில் சிவந்தது. சரி, பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இவளை கட்டி தூக்கி ஒரு மூலையில் போட்டு வைங்க, போகும்போது காருக்குள்ளே போட்டுட்டு போகலாம். போலீஸ்காரி வேற, எப்படியும் நமக்கு யூஸ் ஆவா. அந்த தலைவன் கொடூரமான குரலில் சொன்னான். உடனே 2 பேர் துப்பாக்கியை நீட்டியபடி கயல்விழியை நோக்கி வந்தனர். அவர்கள் பக்கத்தில் வரும் வரை பொறுமையாக இருந்தவள் சடனாக அவளுடைய காலை தூக்கி 2 துப்பாக்கிகளையும் ஒரே நேரத்தில் தட்டிவிட்டாள். அடுத்ததாக கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒருவனின் அடி வயிற்றை பார்த்து உதைத்தவள் மறுபுறம் திரும்பி இன்னொருவனின் முகத்தில் குத்துவிட்டாள். டேய் பாப்பா, நிஜமாவே ஏசிபி போலதான்டா, துப்பாக்கி தான் கொடுக்கலன்னு நினச்சேன், ஆனால் ஃபைட்டில் நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. தன் கூட்டத்திடம் இதை சொன்னவன் கயல்விழியின் பக்கம் திரும்பி, சரிங்க ஏசிபி மேடம், இப்போ வேணால் நம்ம ஒரு போட்டி வச்சுக்கலாமா? உங்கள் கால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கா, இல்லை என் துப்பாக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போமா? எங்ககிட்ட இன்னும் மொத்தம் 5 துப்பாக்கி இருக்குது. இங்கே இருக்க ஆளுங்களை தலைக்கு ஒன்றுன்னு வச்சா கூட எப்படியும் ஒரு 30 விக்கெட் காலி. மிச்சம் இருக்கிறவங்கள எத்தனை பேரை நீங்கள் ஃபைட் பண்ணி காப்பாற்றிடலாம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அந்த 30ல் ஒரு குண்டு உங்களுக்காக கூட இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்கள் மற்றவங்களை காப்பாற்ற முடியும்? அந்த தலைவன் கிண்டலாக சொல்ல கயல்விழி கோபத்துடன் அவனை பார்த்தாள். நீ செய்யறது முட்டாள்தனம். பேங்கை கொள்ளையடிச்சுட்டு அவ்வளோ ஈஸியாக இங்கிருந்து தப்பிச்சு போயிடலான்னு நினச்சியா? அவள் மிரட்டுவது போல கேட்க, அதுக்கான பிளான் கூடவா இல்லாமல் நாங்கள் இங்கே வந்திருப்போம்னு நினைக்கிற? அந்த தலைவன் மறுபடியும் சிரித்தான். மேனேஜரின் உயிரை காப்பாற்றத்தான் அவள் எழுந்து நின்றாள் என்பதை ஹரீஷ் புரிந்து கொண்டான். அதனால் இதற்கு மேல் தாமதிக்க கூடாது என்று நினைத்தவன் துள்ளி குதித்து எழுந்தான். கயல், நீ அந்த மேனேஜருக்கு என்னாச்சுன்னு பாரு, நான் இவனுங்களை கவனிச்சுக்கிறேன் என்றான். அவன் சொன்னதை கயல்விழி புரிந்து கொள்ளும் முன்பாகவே கொள்ளைக்காரர்களில் ஒருவன் மீது பாய்ந்திருந்தான் ஹரீஷ். அவனுடைய துப்பாக்கியை தட்டிவிட்டு இருந்த அவன் வேகமாக குதித்து அந்த கொள்ளைக்காரனின் உச்சந்தலையில் தனது கைமுட்டியை இறக்கினான். அடி விழுந்த வேகத்தில் அவன் ஒரு மணல் மூட்டையைப் போல மடங்கி கீழே உருண்டான். ஏதோ ஸ்பெஷல் ஆஃபீஸர் போல, இவர் கண்டிப்பாக நம்மளை காப்பாத்திருவாருன்னு நினைக்கிறேன், ஒருவன் சந்தோஷமாக சொல்ல மற்றவர்கள் அதை ஆமோதித்து தலையாட்டினார்கள். டேய் சின்னப்பையா, எந்த கேங்குடா நீ? அந்த தலைவன் ஹரிஷை பார்த்து கேட்டான். ஹரிஷுடைய சண்டை திறமையை பார்த்தவன் ஏதோ ரவுடி கும்பலைச் சேர்ந்தவன் என்று நினைத்து கொண்டான். அதற்குள் இன்னொருவன் ஹரிஷை பார்த்து பயப்படாதது போல கத்தினான். அவனை பார்த்து யாரும் பயப்படாதீங்க, அவன் ஒருத்தந்தான், நாம இத்தனை பேர் இருக்கோம் என்று தைரியம் சொன்னான். ஆமாம், இவனால் நம்மளை என்ன பண்ணிட முடியும்?
நாம் எல்லாரும் சேர்ந்தா இவனை ஒரே அடியில் காலி பண்ணிடலாம். அப்படியே தூக்கி தரையில் விசிறி அடித்தான் ஹரிஷ். இன்னொருவன் நீளமான கத்தியுடன் ஹரிஷை நெருங்க ஓரக்கண்ணால் அதை பார்த்தவன் கடைசி நொடியில் அதே போல கத்தி வைத்திருந்த கையை மடக்கி பிடித்து அந்த கொள்ளைக்காரனின் தோளிலேயே திருப்பி குத்தும்படி செய்தான். வந்த 7 பேரில் 2 பேரை கயல்விழி அடித்து வீழ்த்தியிருக்க 3 பேரை ஹரிஷ் தூக்கி போட்டு மிதித்திருந்தான். இப்பொழுது மிச்சமிருந்தது 2 பேர் மட்டும்தான். சண்டைக்கிடையில் அவர்கள் கையில் இருந்த துப்பாக்கிகளை பறித்த ஹரிஷ் மின்னல் வேகத்தில் அதிலிருந்த குண்டுகளை எடுத்துக்கொண்டு துப்பாக்கிகளை மூலைக்கு ஒன்றாய் வீசியிருந்தான். இப்போது பொறுமை இழந்த அந்த தலைவன் துப்பாக்கியுடன் ஹரிஷின் மீது பாய காலை தூக்கி அந்த துப்பாக்கியை தட்டிவிட்ட ஹரிஷ் அந்த தலைவனையும் ஃபுட்பாலைப் போல ஓங்கி ஒரு உதை விட்டான். அதன் வேகம் தாங்க முடியாமல் காற்றில் பறந்த அந்த தலைவன் சுவற்றில் மோதி கீழே விழுந்தான். இது எல்லாமே சில நிமிடங்களில் நடந்து முடிந்திருக்க அங்கிருந்தவர்கள் கண்ணிமைக்க கூட மறந்து அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். இனி மிச்சம் நீ மட்டும்தான் நின்றிருந்த ஒருவனிடம் சொன்னான் ஹரிஷ். அந்த ஆளிடம் துப்பாக்கி இருந்தாலும் அவனுடைய கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஹரிஷ் அவனுடைய கூட்டத்தை மொத்தமாக அடித்து துவம்சம் செய்ததை பார்த்து மனதளவில் அவன் சோர்ந்து போயிருந்தான். ஏன் உன் கை இப்படி நடுங்குது? உன்னால் துப்பாக்கியை நேராக பிடிக்க முடியலையா? எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் கேட்ட ஹரிஷ் அவனை நோக்கி மெதுவாக நடந்தான். ஏய், என் பக்கத்தில் வராத, அப்புறம் நான் சுற்றுவேன் அவன் சொல்ல, சுடு, தாராளமாக சுடு, எனக்கு ஒன்றும் பயமில்லை சொல்லிக்கொண்டே ஹரிஷ் முன்னால் வந்தான். இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஒழுங்கு மரியாதை அங்கே நில்லு அவன் கத்த அதை அலட்சியப்படுத்திய ஹரிஷ் மேலும் முன்னேறினான். அதை பார்த்து பயந்தவன் இப்போது ஹரிஷை குறிவைப்பதை விட்டுவிட்டு அங்கிருந்த ஹாஸ்டேஜஸை பார்த்து துப்பாக்கியை திருப்பினான். அந்த துப்பாக்கி ஒரு சிறுமியை குறிவைப்பதை பார்த்த ஹரிஷ் அதன் ஆபத்தை உணர்ந்து திடுக்கிட்டான். டேய் வேண்டாம், நில்லு, நான் சொல்றதை கேளு, துப்பாக்கியை என்னோட பக்கமா திருப்பு நடப்பதை நிறுத்தி லேசான பதட்டத்துடன் சொன்னான் ஹரிஷ். எல்லோருடைய இதயமும் திக் திக் என்று அடித்துக்கொள்ள எதுவும் தெரியாத அந்த சின்ன குழந்தை அதன் அம்மாவின் அருகில் அமைதியாக படுத்திருந்தது. அங்கே கீழே விழுந்து கிடந்த ஹரிஷ் தனது இடுப்பு பக்கம் ஏதோ எரிவது போல உணர்ந்தான். ஹரிஷ், உனக்கு ஒன்றும் ஆவலையே? கயல்விழி கத்திக்கொண்டே அவனை நோக்கி ஓடி வந்தாள். அந்த கொள்ளைக்காரன் பதட்டத்தில் குழந்தையை நோக்கி சுட்டவுடன் ஹரிஷ் கண்ணிமைக்கும் நேரத்தில் குறுக்கே பாய்ந்திருந்தான். ஆழ்ந்த மூச்சை எடுத்துவிட்டு தன்னை சமாளித்துக் கொண்டவன் கயல்விழியின் கையை பிடித்து மெதுவாக எழுந்து நின்றான். என்னதானே சுடுன்னு சொன்ன, நீ எதுக்கு வேற ஒருத்தரை பார்த்து சுட்ட? கோபமாக கேட்ட ஹரிஷ், ஒரு துப்பாக்கியை குறிபார்த்து சுட தெரியல, நீ எல்லாம் ஒரு கொள்ளைக்காரனா என்று அவன் மீது எரிந்து விழுந்தான். ஹரிஷ், என்ன பண்ற? கத்திய கயல்விழிக்கு துப்பாக்கி வைத்திருப்பவனின் கவனத்தை திசை திருப்பவும் வேறு யாரும் காயப்படாமல் இருக்கவும் தான் ஹரிஷ் இதை செய்கிறான் என்பது புரிந்தது. நீ ஏன் துப்பாக்கியை கீழே வச்சுட்டு ஒரு தைரியமான ஆளா என் கூட சண்டை போடக்கூடாது?
ஹரிஷ் கேலியாக அவனை பார்த்து கேட்டான். வாய மூடு. டென்ஷனான அந்த கொள்ளைக்காரன் அவனையும் அறியாமல் இரண்டாவது முறையாக துப்பாக்கியின் விசையை இழுத்தான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த ஷாட் யாரையும் காயப்படுத்தாமல் குறி தப்பியது. ஏற்கனவே உனக்கு அந்த துப்பாக்கியை கரெக்டாக பிடிக்க தெரியல. தீபாவளி துப்பாக்கி மாதிரி உன் இஷ்டத்துக்கு சுட்டுக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் எந்த உயிரும் போகாததால் உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் காலம் ஃபுல்லாக ஜெயில் தான். எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு. ஹரிஷ் முடிந்தவரை பொறுமையாக எடுத்து கூறினான். என்னது பேசிக்கலாமா? பேசுறதுக்கெல்லாம் நீ எதுவுமே இல்லை. நீ அசையாமல் அங்கேயே நிற்க போகிற. நாங்கள் எல்லாரும் இங்கேருந்து தப்பிக்க போகிறோம். இன்னொரு அடி எடுத்து வச்சேன்னா அவ்வளோதான், சின்ன பையனு கூட பார்க்க மாட்டேன். ஹரிஷின் கண்களில் பயத்தை பார்த்த அந்த கொள்ளைக்காரனுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருந்தது. டேய், எல்லாம் எந்திரிங்கடா, நாம் இங்கிருந்து உடனே கிளம்பி ஆகணும். அவன் கத்த கீழே கிடந்த கொள்ளைக்காரர்கள் ஒவ்வொருவராய் கஷ்டப்பட்டு எழுந்து நின்றார்கள். ஹரிஷுக்கு பக்கத்தில் எழுந்து நின்றவன் கீழே கிடந்த துப்பாக்கியை எடுத்து அவனுடைய பின்னந்தலையில் ஓங்கி அடித்தான். ஹரிஷ் திரும்பி பார்க்க மறுபடியும் அடித்தவன், தேவையில்லாத விஷயத்துல தலையிட்டா கடைசியில் இதுதான் கிடைக்கும் என்று அவனை காலால் உதைத்து விட்டு சென்றான். ஹரிஷின் தலையிலிருந்து ரத்தம் வழிந்தது. ஆனால் அவனது உடம்பு ஸ்ட்ராங்காக இருந்ததால் அவனால் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடிந்தது. இப்போது அந்த கொள்ளை கூட்டத்தின் தலைவன் தன் ஆட்களிடம் திரும்பி, நீங்கள் எல்லாரும் போய் உள்ள இருக்க பணத்தை அள்ளி பையில போட்டுட்டு வாங்க. எப்படியும் லாக்கர் சாவி அந்த மேனேஜர் நாய்கிட்ட தான் இருக்கும். அவன் பாக்கெட்டை செக் பண்ணி எடுத்துட்டு போங்க என்று ஆர்டர் போட்டான். சில நிமிடங்கள் கழிய அவர்கள் 5 பேரும் 5 பைகள் நிறைய பணத்தை திணித்து கொண்டு வந்தனர். துப்பாக்கி வைத்திருந்தவன் அந்த சிறுவனை முன்னால் பிடித்து தள்ளி கொண்டு போக தலைவனோடு சேர்த்து அந்த கொள்ளைக்காரர்கள் அவனுக்கு பின்னால் நடக்க முடியாமல் நடந்து வெளியேறினார்கள். மற்றவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட, ஐயோ என் பையனை கடத்திட்டு போறாங்க, யாராச்சும் காப்பாத்துங்களேன் என்று அந்த சிறுவனின் தந்தை பரிதாபமாக கத்தினார். ஹரிஷுக்கும் கயல்விழிக்கும் இந்த பிரச்சனை இன்னும் முடியவில்லை என்பது புரிந்தது. ஹரிஷ், நீ நல்லா இருக்கியா? கயல்விழி கவலையுடன் கேட்டாள். நான் நல்லா தான் இருக்கேன் பதில் சொன்னவன் தனது சட்டையிலிருந்து கொஞ்சம் துணியை கிழித்து கட்டி தலையில் வந்த ரத்தத்தை நிறுத்தினான். கயல், டைம் வேஸ்ட் பண்ணாமல் நாம் அவங்கள துரத்திட்டு போகணும். அப்போ தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் யோசனையுடன் சொன்ன ஹரிஷ் அங்கிருந்த பேங்க் ஸ்டாஃப்ஸை திரும்பி பார்த்தான். எல்லாரும் என்ன அப்படியே நிற்கிறீங்க? உடனே உங்கள் மேனேஜரை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணுங்க என்று சொல்ல அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தவர்கள் அந்த மேனேஜரை தூக்கி கொண்டு காருக்கு ஓடினார்கள். ஹரிஷ், அந்த கொள்ளைக்காரனுங்களை நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போ கயல்விழி அக்கறையுடன் கூறினாள். நான் தான் சொல்கிறேன்ல கயல், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வா போலாம் என்றவன் வேகமாக கதவை நோக்கி நடந்தான். அதற்குள் ட்ரேயில் இருந்த தன் போனையும் ஹரிஷின் போனையும் எடுத்த கயல்விழி தன்னுடைய ஸ்டேஷனுக்கு போன் அடித்தாள். ஒரு கொள்ளக்கார கும்பல் பேங்க்ல கொள்ளையடிச்சிட்டு அங்கிருந்து ஒரு சின்ன பையனையும் கடத்திட்டு போயிட்டாங்க தகவல் தெரிவித்தவள் தான் இருக்கும் லொகேஷனை ஷேர் செய்தாள். காரை எடுத்த ஹரிஷ் அதில் கயல் உட்கார்ந்தவுடன் ஜெட் வேகத்தில் பறக்க விட்டான். ஹரிஷ், அந்த பையன் ரொம்ப சின்னதாக இருந்தான்.
நாம் அவனை காப்பாற்றினாலும் இது அவனை மனசளவில் பாதிச்சிருமோன்னு பயமாக இருக்கு, கயல் கவலையுடன் சொன்னாள். எனக்கு புரியுது கயல், எப்படி இருந்தாலும் போலீஸ் அவங்கள ஃபாலோ பண்ணணும்னு பயந்துருப்பானுங்க. அதனால தான் ஒரு பணைய கைதியை யூஸ் பண்ணி தப்பிக்க நினச்சி அந்த பையனையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஹரிஷ் நிதானமாக சொன்னான். கயல், நீ உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி அந்த கொள்ளைக்காரங்க போகிற வழியில் இருக்க சிசிடிவி கேமராலாம் மானிட்டர் பண்ண சொல்லு. அதே மாதிரி நமக்கு ஹெல்ப் பண்ணவும் சீக்கிரமாக பேக்கப் வந்தாகணும். இல்லாட்டி அந்த பையனை காப்பாற்ற முடியுமான்னு பயமாக இருக்குது, ஹரிஷ் உத்தரவிடுவது போல கூற. எனக்கு தெரியும் ஹரிஷ், நான் ஒரு ஏசிபிங்கிறதையே நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், கடுப்பாக சொன்னவள் அவன் சொன்னதை அப்படியே செய்தாள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கொஞ்சம் முன்னால் காரில் சென்று கொண்டிருந்த கொள்ளைக்காரர்கள் தாங்கள் தப்பித்து விட்டதாக நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். அப்பாடா, எப்படியோ நாம் நினைச்ச மாதிரியே பணத்தை அடிச்சிட்டோம், ஒருவன் உற்சாகமாக கத்தினான். புல்ஷிட், நான் இன்னும் நிறைய கிடைக்கும்னு கணக்கு போட்டேன். இவ்வளோ பெரிய பேங்க்ல ஜஸ்ட் 10 கோடி ரூபா கூட இருக்காதுன்னு யார் நினைச்சா? அந்த கூட்டத்தின் தலைவன் கசப்புடன் சொன்னான். ஏற்கனவே ஹரிஷ் விட்ட உதையால் அவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது. ஆமாண்ணே, இதில் இடையில அந்த போலீஸ்காரி வேற. அவ அடித்த வேகத்தில் எனக்கு அடிவயிறெல்லாம் கலங்கி போச்சு. அநேகமாக அவ கராத்தில் பிளாக் பெல்ட்டுன்னு நினைக்கிறேன், வயிற்றை பிடித்தபடி ஒருவன் கூறினான். அந்த இன்னொருத்த மட்டும் என்னவா, பார்க்க தான் ஒன்றும் தெரியாத புள்ளப்பூச்சி மாதிரி இருந்தான். அவன் அடித்த அடியில் எனக்கெல்லாம் பாதி உயிரே போயிடுச்சு. ஒரு செகண்ட் செத்து சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்துட்டேன். அவெல்லாம் மனுஷனால வேற ஏதாவதான்னு எனக்கு தெரியல, இன்னொருவன் வாய்விட்டு புலம்பினான். அப்போது காரை ஓட்டிக்கொண்டிருந்தவன் எதேச்சையாக பின் கண்ணாடியை பார்க்க அவனது முகம் பேய் அறைந்தது போல மாறியது. அண்ணா, யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதை பார்த்தா பேங்க்ல நம்மளை அடித்த பையன் மாதிரி தெரியுது. கூட அந்த போலீஸ்காரி வேற வரா, அவன் சொல்லவும் மற்றவர்கள் திகிலடைந்தார்கள். அப்படின்னா அந்த குண்டு அவன் மேலே படலையா? இதில் நான் வேற அவன் தலையிலேயே நல்லா அடிச்சேனே, அதெல்லாம் மீறி எப்படி அவனால் கார் ஓட்டிட்டு வர முடியுது? இன்னொருவன் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்டான். இப்போ எதுக்கு எல்லாரும் பயப்படுறீங்க? 2 பேர் தானே வராங்க, எல்லாரும் நல்ல சீட்டை பிடிச்சிட்டு உக்காந்துக்கோங்க. நீ காரை வேகமாக ஓட்டுறா, இன்னைக்கு நாமளும் அவங்களான்னு பார்த்துடலாம், அந்த தலைவன் அலட்சியமாக சொன்னான். தன்னுடைய ஆட்கள் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் அப்படி கூறினாலும் அவனுடைய மனதிற்குள்ளும் கலக்கம் இருக்கத்தான் செய்தது. அவன் துப்பாக்கியில் குண்டடி வாங்கினதை நான் என் கண்ணால் பார்த்தேன். பத்தாததுக்கு தலையில வேற அடிபட்டு ரத்தம் வந்துச்சு. அப்புறமும் எப்படி சாதாரணமாக வர முடியும் என்ற கேள்வி அவனுக்குள் எழுந்தது. ஒருவேளை நாம் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? அவனை எப்படி கொல்ல போகிறோம்? திடீரென ஒருவன் கேட்டான். நாம் யாரையும் கொல்ல போகிறதில்ல. நான் ஏற்கனவே சொன்னதை நீங்கள் எல்லாரும் மறந்துட்டீங்களா? தலைவன் கோபமாக பதில் சொன்னான். ஒருவேளை அந்த பையன் சண்டை போட வந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு ட்ரம்ப் கார்டு இருக்கு. முன்னாடி மாதிரியே இந்த சின்ன பையனை காமிச்சு நாம் ஈஸியாக தப்பிச்சிடலாம், தலைவன் சொல்ல அவர்கள் சரி என்று தலையாட்டினார்கள்.
அதே நேரத்தில் ஹரீஷும் கயல்விழியும் அந்த காரை விடாமல் பின்தொடர்ந்தார்கள். ஹரீஷ், ஃபாஸ்டாக ஓட்டு, நாம் அந்த காரை மிஸ் பண்ணிடக்கூடாது, கயல்விழி அவசரப்படுத்தினாள். கண்டிப்பாக நாம் அவங்கள மிஸ் பண்ண மாட்டோம், நீ கவலையே படாத, காரின் வேகத்தை அதிகப்படுத்திய ஹரீஷ் உறுதியாகச் சொன்னான். கயல்விழிக்கு அவனுடைய காரை பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. அந்த கொள்ளைக்காரர்கள் பேங்கில் அடித்துக்கொண்டு செல்லும் பணத்தை விட இந்த காரின் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் அதை பற்றி ஹரீஷிடம் கேட்பதற்கு இது சிச்சுவேஷன் இல்லை என்பதால் அவள் அமைதியாக இருந்தாள். அவங்க கடற்கரைக்கு பக்கமாக போகிறாங்க அப்படின்னா போட்டில் ஏறி தப்பிச்சு போகிறதா அவங்க பிளானாக இருக்கலாம் கூறிய ஹரீஷ், கயல், நாம் மெரினா கிட்ட போகிறோன்னு சொல்லி பின்னாடி வர உன்னோட டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடு என்று அவளிடம் சொன்னான். அதற்கு கயல்விழியும் சரி என்று தலையாட்டினாள். நம்மளால் 2 நிமிஷத்தில் அவங்கள பிடிச்சிட முடியும். ஆனால் அந்த காரில் இருக்க குட்டி பையனை நினச்சாதான் எனக்கு யோசனையாக இருக்குது. இந்த முறை ஹரீஷின் குரல் கவலையுடன் ஒலித்தது. அப்போது அவனுடைய இடுப்பு பகுதியில் தெரிந்த இரத்த கரையை பார்த்த கயல், எப்படி ஹரீஷ் சமாளிக்கிற? இதை பார்த்தாவே ரொம்ப பெரிய காயம் மாதிரி தெரியுது என்று கேட்டாள். அது ஒன்றும் அவ்வளோ சீரியஸ்லாம் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் என்னால் தாங்கிக்க முடியும், ஹரீஷ் சாதாரணமாக சொன்னான். இதை கேட்கறதுக்கு கரெக்டான டைமான என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். நீ நினச்சிருந்தா அந்த புல்லட்டை தடுத்திருக்க முடியும். ஆனால் ஆபத்துன்னு தெரிஞ்சும் நீயா போய் ஏன் அந்த புல்லட்டை உன் மேலே வாங்கிக்கிட்ட? கயல் கேட்க ஹரீஷ் அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். கயலுக்கு அதை எப்படி எடுத்துக்கொள்வதென்று தெரியவில்லை. அவன் முன்னால் சென்ற கொள்ளைக்காரர்களின் வண்டியை மிஸ் பண்ணிவிடாமல் காரை ஓட்டுவதில் கவனமாக இருந்தான். சடனாக அந்த கார் பிரேக் போட்டு நிற்கவும் ஹரீஷும் தன்னுடைய காரை நிறுத்தினான். அப்பொழுது காரின் டேஷ்போர்டில் இருந்த அந்த வளையல் அவன் கண்ணில் பட அதை எடுத்து பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்ட ஹரீஷ் வேகமாக காரில் இருந்து குதித்தான். இன்னொரு பக்க கதவை திறந்து கொண்டு கயல்விழியும் கீழே இறங்கினாள். காரை விட்டு இறங்கியதும் வேகமாக ஓட முயற்சித்த அந்த கொள்ளைக்காரர்கள் திடீரென்று நின்று திரும்பி அவர்கள் இருவரையும் கொலை வெறியோடு முறைத்தார்கள். நீங்கள் 2 பேர் மட்டும் இல்லைன்னா நாங்கள் எப்போவோ பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருப்போம். இந்நேரம் ஜாலியாக உட்காந்து அதை எண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். இன்னொருவன் கடுப்பாக சொல்ல, இப்போ மட்டும் என்ன, இவங்களை கொன்னுட்டு நாம் பணத்தை எண்ணலாமே என்று அவர்களின் தலைவன் நக்கலாக கூறினான். ஒழுங்காக உங்கள் வெப்பன்ஸ் எல்லாம் கீழே போட்டுட்டு அந்த பையனை எங்ககிட்ட அனுப்பி வைங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங், கயல்விழி அவர்களை எச்சரித்தாள். பார்ரா, இப்போ கூட ஏசிபி மேடம் என்னமா மிரட்டுறாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சும்மா இந்த பையனை காட்டி உங்ககிட்ட விளையாடுறோன்னு நினச்சிங்களா? எங்களை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சிங்க, அப்புறம் இந்த பையனோட அப்பனுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், அந்த தலைவன் கிண்டலாக சொன்னான். போயும் போயும் ஒரு குழந்தைய பணயமாக வச்சு தப்பிக்க நினைக்கிறீங்க, இதான் உங்க வீரமா? கயல்விழி அவர்களை உசுப்பேற்றும் விதமாக கேட்டாள். அவளுடைய தோளில் தட்டி சைகை காண்பித்து மெதுவாக ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். நிஜம்தான் கயல், இவனுங்க உண்மையிலேயே பெரிய தைரியசாலிங்க தான்.
இல்லாட்டி ஒரு சின்ன பையனை வச்சு அவங்க உயிரை காப்பாற்றிக்க நினைப்பாங்களா? ஹரீஷ் அவனுடைய பங்குக்கு சொல்ல அந்த கொள்ளைக்காரர்களின் முகம் கோபத்தில் சிவந்தது. நீ பேசாத, உன்னால்தான் இத்தனை பிரச்சனையும், அந்த தலைவன் ஆக்ரோஷமாக கத்தினான். சில வருடங்களாக அவர்கள் நிறைய கொள்ளை சம்பவம் செய்திருக்கிறார்கள். இதுவரை ஒரு தடவை கூட தோற்றதில்லை. இந்த முறைதான் ஹரீஷ் மொத்தமாக குட்டையை குழப்பிவிட்டான். அந்த ஆத்திரம் அவர்கள் ஒவ்வொருவரின் முகத்திலும் வெளிப்படையாக தெரிந்தது. உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக ஒரு ஹாஸ்டேஜ் தான் வேணும்னா அந்த பையனை விட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போங்க. உங்கள் லெவலுக்கு ஒரு சின்ன குழந்தைய வச்சு உயிர் தப்பிக்க நினைக்கிறத பார்க்கவே கேவலமாக இருக்கு என்றான். இந்த முறை ஹரீஷின் திட்டம் நன்றாகவே வேலை செய்தது. அவன் சொன்னதை கேட்டு கயல்விழி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். ஓ, நீ அப்படி வரியா? டேய், அதான் சார் ரொம்ப ஆசைப்படுறாருல, அவரையே நாம துணை கூட்டிகிட்டு போயிடுவோம். தன்னுடைய ஆட்களை பார்த்து கண்ணடித்து சொன்ன அந்த தலைவன் ஹரீஷிடம் திரும்பி, இப்போ நீ என்ன பண்ணுற? கை ரெண்டையும் தலைக்கு மேலே தூக்கிட்டு மெதுவாக இந்த பக்கம் வர. ஏதாவது ஹீரோ வேலைலாம் பார்க்கணும்னு நினச்ச அப்புறம் இங்கிருந்து நீங்கள் 3 பேருமே உயிரோடு போக முடியாது என்று தன்னுடைய துப்பாக்கியை காட்டி மிரட்டினான். ஹரீஷ் எதுவும் பேசாமல் அவன் சொன்னது போலவே கைகளை மேலே தூக்கி கொண்டு மெதுவாக அந்த கூட்டத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.